நாடாளுமன்ற தேர்தலுடன் நடைபெறும் பதினெட்டு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் ஆறு தொகுதிகளில் வெல்ல வேண்டிய கட்டாயத்தில் அதிமுக உள்ளது. இந்த இடைத்தேர்தல் யாருக்கு சாதகமாக இருக்கும்? இதோ நியூஸ் செவன் தமிழின் தலையங்கத்தில் விரிவாக பார்க்கலாம்.
மத்தியில் யார் ஆட்சியில் அமரப்போகிறார்கள் என்கிற ரேஸில் தமிழக கட்சிகள் அனைத்தும் ஓடிக்கொண்டிருக்க தமிழகத்தின் பதினெட்டு தொகுதிகளின் மேல் கவனம் விழாமலேயே இருக்கிறது. நூற்று பதினான்கு எம்எல்ஏக்களோடு நடந்து வரும் அதிமுக ஆட்சியை தக்க வைக்க பதினெட்டு இடங்களில் ஆறு இடங்களையாவது வெல்ல வேண்டும் என்கிற கட்டாயம் முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறது என்கிறார் தினகரன். இது அதிருப்தி அதிமுக எம்எல்ஏக்கள் மூன்று பேருடன் தமிமுன் அன்சாரியும் சேர்ந்திருப்பதால் ஏற்பட்டிருக்கும் நெருக்கடி. இரட்டை இலையில் போட்டியிட்டு வென்றிருக்கும் இவர்கள் நால்வரும் பதினெட்டு எம்எல்ஏக்களைப் போல தகுதி நீக்கம் செய்யப்பட்டால் மீண்டும் இடைத்தேர்தல் நடத்தும் வரை தாக்குப்பிடிக்க எடப்பாடிக்கு நான்கு எம்எல்ஏக்கள் இருந்தால் போதும். ஆகவே நான்கு சட்டமன்ற இடத்தில் வென்றால் கூட இந்த ஆட்சியை எடப்பாடியால் தக்க வைக்க முடியும். இந்த இடத்தில் அதிமுகவிற்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அறிவித்துவிட்ட தினகரன் இந்த பதினெட்டு இடங்களில் எத்தனையில் வெல்ல முடியும் என்பது மிக முக்கியமான கேள்வி. ஒருவேளை நான்கு இடங்களில் வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை தக்க வைப்பாராயின் தினகரன் தரப்பில் இருக்கும் எம்எல்ஏக்கள் அதிமுக பக்கம் செல்வதற்கான வாய்ப்பையும் ஆராய வேண்டியிருக்கிறது. காரணம், தினகரன் சார்பாக நிறுத்தப்படும் பதினெட்டு பேரும் சுயேட்சை என்பதால் ஏற்கனவே அதிமுகவில் இருந்த அவர்கள் மீண்டும் அதிமுகவிற்கு ஆதரவளிப்பதை தினகரனாலேயே அதிகாரப்பூர்வமாக தடுக்க முடியாது என்பதுதான் நிதர்சனம். இந்த நிலையில் பதினெட்டு இடங்களையும் திமுகவே வெற்றி பெற்றால் மட்டுமே எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சிக்கு குந்தகம் வரும். ஆனால் பாமக, தேமுதிக என்கிற பிரம்மாண்ட கூட்டணி கட்டி நிற்கும் அதிமுக அப்படி பதினெட்டு இடங்களையும் திமுகவிடம் பறிகொடுக்குமா என்பது மிகப்பெரிய கேள்வியே. பதினெட்டு இடங்களிலும் திமுக வென்றாலும் எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சியை கவிழ்க்க முடியுமே அன்றி ஆட்சி அமைக்க முடியாது. அப்படியான ஒரு சூழலில் தினகரன் தனது எதிரியான திமுகவிற்கு ஆதரவளிப்பாரா அல்லது துரோகிகள் என அவரே வர்ணிக்கும் அதிமுகவுடன் ஐக்கியம் ஆவாரா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க முடியும்.